வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். போதைப் பொருட்கள் எந்த வடிவில் வந்தாலும் அதை அடியோடு ஒழிக்க வேண்டும். போதைப் பொருட்கள் தடுப்பு தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை. கனமழை காரணமாக இன்று மற்றும் நாளை தமிழகத்திற்கு ஆரஞ்சு எச்சரிக்கை. பீகாரில் புதிய இடஒதுக்கீடு சட்டத்திற்கு ஆளுநர் ஒப்புதல். பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு. திமுக ஆட்சிக்கு வந்த பின் ஆயிரம் கோயில்களுக்கு மேல் குடமுழுக்கு நடத்தப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை மீது திட்டமிட்டு அவதூறு பரப்பப்படுவதாக அமைச்சர் சேகர் பாபு பேட்டி. உத்தரகாண்ட் சுரங்க விபத்து மீட்பு பணிகளில் முன்னேற்றம். சுரங்கத்தில் சிக்கியுள்ள தொழிலாளர்கள் இன்று மீட்கப்பட வாய்ப்பு உள்ளதாக அதிகாரிகள் தகவல். விரிவான செய்திகள். போதைப் பொருட்களை அடியோடு ஒழிக்க தீவிர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என காவல்துறைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் போதைப் பொருள் தடுப்பு தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்திடவும், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் போதைப் பொருட்கள் தடுப்பு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை அதிகப்படுத்திடவும் உத்தரவிடப்பட்டது. போதைப் பொருட்கள் எந்த வடிவில் வந்தாலும் அதை அடியோடு ஒழிக்க தீவிரமான நடவடிக்கை மேற்கொள்ளவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காவல்துறைக்கு உத்தரவிட்டார். முதலமைச்சர் தலைமையில் நாட்டு நல பணித்திட்ட மாணவர்கள், தேசிய மாணவர் படை, பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்த உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மேலும் போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு மற்றும் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு ஆகியவற்றை இணைத்து புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள அமலாக்க பணியகம் குற்ற புலனாய்வு துறை என்ற புதிய பிரிவை tamilnadu முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். பீகாரில் எழுபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு சட்டத்திற்கு ஆளுநர் ராஜேந்திர அர்லேக்கர் ஒப்புதல் அளித்துள்ளார். பீகார் மாநிலத்தில் சட்டப்பேரவையின் குளிர்கால கூட்டத்தொடரில் சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வின் குழு விவரங்களை வெளியிட்டு பேசிய முதல்வர் நிதிஷ்குமார், இடஒதுக்கீட்டு வரம்பை ஐம்பது சதவீதத்தில் இருந்து அறுபத்தைந்து சதவீதமாக உயர்த்தப்படும் என தெரிவித்தார். மேலும் தாழ்த்தப்பட்டோருக்கு இருபது சதவீதம், பழங்குடியினருக்கு இரண்டு சதவீதம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோருக்கு நாற்பத்தி மூன்று சதவீதமாக உயர்த்தி பரிந்துரை செய்தார். பீகார் மாநிலத்தில் மொத்த இடஒதுக்கீட்டு அளவை அறுபத்தைந்து சதவீதமாக உயர்த்த சட்டப்பேரவையில் மசோதா நிறைவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பீகாரில் எழுபத்தைந்து சதவீதம் இடஒதுக்கீடு சட்டத்திற்கு ஆளுநர் ராஜேந்திர அர்லேக்கர் ஒப்புதல் அளித்துள்ளார். புதிய ஒதுக்கீட்டின்படி அரசு பணி, கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு அறுபத்தைந்து சதவீதமும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு பத்து சதவீதமும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னையில் பல்வேறு பகுதிகளில் தொடர் மழை பெய்து வரும் நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு இன்று மற்றும் நாளை ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து பரவலாக மழை பெய்து வருகிறது. சென்னையில் பெய்து வரும் கனமழை எதிரொலியாக விமான நிலையத்திலிருந்து புறப்பட வேண்டிய பனிரண்டு சர்வதேச விமானங்கள் உள்பட இருபத்தி இரண்டு விமானங்கள் புறப்படுவதில் ஒரு மணி நேரத்திற்கு மேல் தாமதம் ஏற்பட்டது. தொடர்ந்து பெய்து வரும் மழையால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முக்கிய அணைகள் நிரம்பி வழிகின்றன. தஞ்சை, ஒரத்தநாடு, அம்மாப்பேட்டை, திருவையாறு உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. திருவாரூர் மாவட்டம் குடவாசல், நன்னிலம், கொரடாச்சேரி, வலங்கை மான் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. புதுச்சேரி கடற்கரை, புசி, முந்தியால்பேட்டை, பாகூர், காலாப்பேட், வில்லியனூர் உள்ளிட்ட இடங்களில் மழை பெய்கிறது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் சூழலிற்கேற்ப அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களை விடுமுறை அளிக்க மாவட்ட ஆட்சியர்கள் அனுமதி அளித்துள்ளனர். புதுச்சேரி, காரைக்காலில் பெய்து வரும் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குமரிக்கடல், தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு, மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக பலத்த மழையும் பெய்யக்கூடும் என்றும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் பலத்த மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அறநிலையத்துறை செயல்பாடுகளுக்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் அவதூறு பரப்பப்படுவதாக அமைச்சர் சேகர் பாபு குற்றம் சாட்டியுள்ளார். அறநிலையத்துறை தொடர்பாக வாட்ஸ்அப் மூலம் பரப்பப்படும் அவதூறுகளுக்கு அமைச்சர் சேகர் பாபு திட்டவட்டமாக மறுத்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, இதுவரை இல்லாத வகையில் முப்பது மாதங்களில் அறநிலையத்துறை பல்வேறு சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். திமுக அரசு பதவியேற்றவுடன் குறைகளை பதிவிடுக என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு இதன் மூலம் tamilnadu முழுவதும் உள்ள கோவில்கள் தொடர்பான புகார்கள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திருச்செந்தூர் சூரசம்ஹார நிகழ்ச்சியில் எட்டு லட்சம் பேர் பங்கேற்ற போதும் மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் சிறப்பாக செயல்பட்டதாக தெரிவித்த அவர், அறநிலையத்துறை செயல்பாடுகளுக்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் அவதூறு பரப்பப்படுவதாக தெரிவித்தார்.
நேஷனல் ஹெரால்டு நிறுவனத்திற்கு தொடர்புடைய எழுநூற்றி ஐம்பத்தி ஓரு கோடி ரூபாய் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியதற்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜவஹர்லால் நேரு தொடங்கிய நேஷனல் ஹெரால்டு நிறுவனத்தை கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு சோனியா காந்தி, ராகுல் காந்திக்கு சொந்தமான யங் இந்தியா நிறுவனம் வாங்கியது. அதில் முறைகேடு நடந்ததாக எழுந்த புகாரின் பெயரில் அமலாக்கத்துறை கடந்த வருடம் விசாரணையை தொடங்கியது. இதன் பெயரில் நேஷனல் ஹெரால்டு நிறுவனம் மற்றும் யங் இந்தியா நிறுவனத்திற்கு சொந்தமான எழுநூற்று ஐம்பத்தி ஓரு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையா சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்த முடக்கத்திற்கு காங்கிரஸ் தலைவர்கள் கடும் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். இதுகுறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அதில் அமலாக்க இயக்குநரகத்தால் ஏ ஜே எல் என் சொத்துக்கள் முடக்கப்பட்டதாக வந்துள்ள செய்திகள் நடந்து வரும் ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல்களில் பாஜகவின் பயத்தை தெளிவாக காட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தெலுங்கானா மற்றும் மிசோரம் ஆகிய மாநிலங்களில் தோல்வியை காணப்போகும் பாஜக அரசு தனது ஆதரவாளர்களான அமலாக்கத்துறையை தவறாக பயன்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உத்தரகாண்ட் சுரங்கத்தில் சிக்கியுள்ள தொழிலாளர்களை இன்று மீட்கப்பட வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரகாண்டில் சார்தாம் நெடுஞ்சாலை திட்டத்தின் ஒரு பகுதியாக சில்க் யாரா பர்கோட் இடையே நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டு வருகிறது. அங்கு கடந்த பனிரெண்டாம் தேதி அதிகாலை மண் சரிவு ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு தொழிலாளர்கள் சுரங்கப்பாதையின் நடுவில் சிக்கிய நிலையில் அவர்களை மீட்க பதினோராவது நாளாக இன்றும் மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் உத்தரகாண்ட் உத்தரகாசி சுரங்கப்பாதை விபத்தில் சிக்கியுள்ளவர்களின் முதல் வீடியோ நேற்று வெளியிடப்பட்டது. இந்நிலையில் உத்தரகாண்ட் சுரங்கத்தில் சிக்கியுள்ள தொழிலாளர்களை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மீட்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொழிலாளர்களை பத்திரமாக மீட்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே உத்தரகாண்ட் முதலமைச்சரிடம் மூன்றாவது நாளாக பிரதமர் மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மீட்பு நிலவரம் குறித்து கேட்டறிந்தார். ராஜஸ்தானில் மோசடி விளம்பர உத்தியை பின்பற்றும் காங்கிரஸ் கட்சி மீது நடவடிக்கை எடுக்க கோரி தேர்தல் ஆணையத்தில் பாஜக புகார் அளித்துள்ளது. பாஜக நிர்வாகிகள் குழு டெல்லி தலைமை தேர்தல் ஆணையத்தில் அளித்துள்ள புகாரில் கைபேசி எண்ணுக்கு அழைப்பு விடுத்து உடனடியாக துண்டிப்பவர்களுக்கு மட்டுமே சம்பந்தப்பட்ட கட்சி சார்பில் பிரச்சாரத்தின் போது அறிவிக்கப்பட்ட வாக்குறுதிகளின் பலன்கள் கிடைக்கும் என்பது போன்ற விளம்பரத்தை காங்கிரஸ் கட்சி செய்து வருவதாக தெரிவித்துள்ளது. இது காங்கிரஸ் கட்சி அல்லது அதன் வேட்பாளர்கள் தான் தேர்வில் வெற்றி பெறுவார் என்பது போன்ற பிம்பத்தை உருவாக்குவதாக தெரிவித்துள்ள பாஜக முதல்வர் அசோக் கெலாட்டும் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் இந்த விளம்பரம் குறித்த விவரத்தை பதிவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இது தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறிய செயல் என்பதால் இது குறித்தும் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆவின் நிறுவனத்தின் செயல்பாடு தலைகீழாக மாறியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக ஆட்சியில் நாளொன்றுக்கு சுமார் முப்பத்து நான்கு லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், கொழுப்பு சத்து சமன்படுத்தப்பட்ட நீல நிற பாக்கெட் மற்றும் கொழுப்பு சத்து சேர்க்கப்பட்ட பச்சை மற்றும் ஆரஞ்சு நிற பாக்கெட் என்று தமிழகம் முழுவதும் ஆவின் பால் தங்கு தடையின்றி கிடைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் ஆவின் நிறுவனத்தின் செயல்பாடு தலைகீழாக மாறியுள்ளதாக கண்டனம் தெரிவித்துள்ள அவர், தமிழக மக்களுக்கு நீலம், பச்சை மற்றும் ஆரஞ்சு நிற பால் பாக்கெட்டுகளை தட்டுப்பாடின்றி வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இருபத்தி ஆறாம் தேதி திமுக மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டம் வரும் இருபத்தி ஆறாம் தேதி காலை நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் திமுக இளைஞர் அணி இரண்டாவது மாநில மாநாடு மற்றும் வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்களின் பணிகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை புனுகீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த புனுகீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத சோம வாரத்தை ஒட்டி சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி மயிலாடுதுறை காவிரி ஆற்றில் இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு ஆலயத்தில் யாகம் வளர்க்கப்பட்டு மகா பூர்ண ஆகுர்தி செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை ஆயிரத்தி எட்டு சங்குகளில் நிரப்பப்பட்டு சிவன் மற்றும் அம்பாளுக்கு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூரில் நோய் எதிர்ப்பு ஆற்றலை மேம்படுத்தும் நோய்களை அழிக்கும் ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் கிறிஸ்துவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் வாழ்வியல் மருத்துவத்துறையின் சார்பில் நோய் எதிர்ப்பு ஆற்றலை மேம்படுத்தி நோய்களை அழிக்கும் ஆன்டிபயாட்டிக்ஸ் மருந்துகளின் பயனும் நன்மைகளும் குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது. இதனை வாழ்வியல் மருத்துவத்துறையின் தலைவர் மருத்துவர் சாமுவேல் ஹேண்ட்ஸ்டாக் துவக்கி வைத்தார். இதில் திரளான மருத்துவர்கள், செவிலியர்கள், கல்லூரி மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் திரளானோர் பங்கேற்று கொட்டும் மழையிலும் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஓடி வந்தனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் அருகே நகைக்கடை ஊழியர்கள் மீது மிளகாய் பொடி தூவி அறுபது லட்சம் பணத்தை பறிக்க முயற்சி செய்த ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். திருப்பத்தூர் நகர் பகுதியில் கௌசிக் என்பவருக்கு சொந்தமான பிரபல நகை கடையில் கணக்காளராக அஜித்குமார் மற்றும் பரத் ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் நகைக்கடையில் விற்பனையான பணம் அறுபது லட்சம் ரூபாயை எடுத்துக்கொண்டு புதுப்பேட்டை ரோடு செல்லும் சாலையில் அமைந்துள்ள வங்கியில் செலுத்த சென்று கொண்டிருந்தனர். அப்போது இதனை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் இருசக்கர வாகனத்தில் அவர்களை பின்தொடர்ந்து வந்து அஜித்குமார் மற்றும் பரத் ஆகியோர் மீது மிளகாய் பொடி தூவி பணத்தை பறிக்க முயற்சித்துள்ளனர்.
அதற்குள் சுதாரித்துக் கொண்ட இருவரும் பணத்தை இறுக்க பிடித்துக் கொண்டதன் காரணமாக அங்கிருந்த மர்ம நபர்கள் தப்பி சென்றனர். இந்த சம்பவம் குறித்து தனிப்படை காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்ததில் விஷமங்கலம் பகுதியை சேர்ந்த பிரபாகரன் என்ற நபரை பிடித்து விசாரணை மேற்கொண்ட போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. பிரபாகரன் மற்றும் சுரேஷ்குமார் ஆகிய இருவரும் வங்கியில் பணியாற்றி வருவதாகவும் தினம்தோறும் அதிக தொகையினை வங்கியில் செலுத்தும் நபர்களை தேர்ந்தெடுத்து இவர்களோடு ராஜ்குமார், ராஜேஷ், ரவிசங்கர் ஆகிய ஐந்து பேரும் ஒன்றிணைந்து பணத்தை கொள்ளையடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டதாக ஒப்புக்கொண்டனர். இதன் காரணமாக தனிப்படை காவல்துறையினர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட ஐந்து பேரையும் கைது செய்தனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. செய்யாறு அருகே சிப்காட் விரிவாக்கத்திற்காக போராடிய விவசாயிகள் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தவர்களுக்கு விடுதலை வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே மேல்மாசி சிப்காட் விரிவாக்கத்திற்கு விவசாயிகளின் விளைநிலம் கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் போராடினர். இதனால் காவல்துறையினர் விவசாயிகளை கைது செய்து வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டனர். இதில் ஏழு பேர் குண்டர் தடுப்பு சட்டத்திலும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். பல்வேறு தரப்பினரும் விவசாயிகள் கைதிற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விடுதலை செய்ய உத்தரவிட்டதன் அடிப்படையில் ஆறு பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் உள்ளவர்கள் மற்றும் பதினான்கு விவசாயிகளும் வேலூர் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டனர். அவர்களை கிராம மக்கள் மாலை அணிவித்து உற்சாகமாக அழைத்து சென்றனர். மன்னார்குடி அருகே மக்கள் நேர்காணல் முகாமில் பயனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ வழங்கினார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் ஆதிச்சபுரம் ஊராட்சியில் நடைபெற்ற மக்கள் நேர்காணல் முகாமில் இருநூற்றி பதினான்கு பயனாளிகளுக்கு நாற்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ வழங்கினார். அதில் வருவாய்த்துறையின் சார்பில் இந்திரா காந்தி தேசிய முதியோர் உதவித்தொகை, உறுப்பினர் சார்ந்தோர் திருமண உதவித்தொகை, இலவச வீட்டு மனை பட்டா, பட்டா மாறுதலுக்கான ஆணையினையும், வேளாண் துறையின் சார்பில் விதைகள் மற்றும் ஸ்பிரேயர்களையும், பன்னிரண்டு புள்ளி பத்தொன்பது லட்சம் மதிப்பிலான நெல் நடவு இயந்திரமும் மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, மாவட்ட ஊராட்சி தலைவர் தலையாமங்கலம் கோ பாலு உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டு மீன் மார்க்கெட்டிற்கு மீன்வரத்து அதிகரித்திருப்பதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் அறுபத்தி ஒன்பது மீனவ கிராம மக்களின் வாழ்வாதாரமாக இருக்கும் முகத்வாரம் கடந்த ஒரு மாத காலத்திற்கு முன் தூர்ந்து அடைப்பட்டது. இதனால் கடந்த பதினைந்து தினங்களாக மீனவர்கள் கடலுக்கு சென்று மீன்பிடிக்க செல்லாமல் இருந்தனர். தற்போது கடந்த இரண்டு தினங்களாக பெய்து வரும் பருவமழை காரணமாக ஏரியிலிருந்து கடலுக்கு செல்லக்கூடிய நீரின் அளவு கூடியிருப்பதால் அவ்வழியாக மீனவர்கள் கடலுக்கு சென்று மீன்பிடிக்க சென்றனர். குறைவான அளவிலேயே படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க சென்ற போதும் பழவேற்காடு மீன் மார்க்கெட்டுக்கு மீன் வரத்து அதிகரித்துள்ளதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
அதை இப்போது இந்த ரெண்டு நாளாக பெஞ்ச மழையினால் ஓரளவுக்கு ஏரியில் வந்து நீர் வரத்து கொஞ்சம் பெருகி இருக்கிறதுனால, சுமார் ஒரு ஒன்றரை அடி உயரம் வந்து தண்ணி பெருகி இருக்கிறதுனால ஒரு சில மீனவர்கள் வந்து இன்றைக்கி கடலுக்கு போனாங்க. கடலுக்கு போனதுனால ஓரளவுக்கு மீன் கிடச்சி இன்றைக்கி பழவேற்காடு மீன் மார்க்கெட்டில் ஒரு மாதத்துக்கு பிறகு இன்றைக்கி தான் மீனே இருக்குது அப்படின்ற ஒரு நிலைமை வந்து தெரியுது. அதனால் வந்து அரசு அதிகாரிகள் கவனத்தில் எடுத்து இந்த முகத்துவாரத்தை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் தூர்வாரி சீரமைச்சா தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மீனவர்களும் மீன்பிடி தொழிலுக்கு செல் போனால் தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுமார் ஒரு ஒன்றரை லட்சம் மீனவர்கள் வந்து வாழ்வாதாரம் அந்த தண்ணியில் தான் இருக்குது, அந்த முகத்துவாரத்தில் தான் இருக்குது. ஏரி மட்டம் உயர்வாகவும் கடல் மட்டம் தாழ்வாக இருக்கிறதுனால தான் இவங்க வந்து பத்து பொக்லைன் வச்சு முகத்துவாரத்தை தூர்வாரினாலும் வார முடியாத சூழ்நிலை இருக்குது. ஏரி பகுதியும் கொஞ்சம் ஆழப்படுத்தி கடல் பகுதியில் வந்து தூர்வாரி சீரமைச்சா தான் வந்து முகத்துவாரம் நிரந்தரமாக ஓடும். அரசு அதிகாரிகள் உடனடியாக செஞ்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மீனவர்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.
மதுராந்தகம் அருகே பெண்ணை செல்போனில் ஆபாசமாக படம் எடுக்க முயன்ற இளைஞரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் அனந்தமங்கலம் கிராமத்தை சேர்ந்த தனசேகரன் என்பவர் அப்பகுதியில் கூலி வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் இவர் தனது பக்கத்து வீட்டில் வசித்து வரும் பெண் ஒருவர் குளியல் அறையில் குளித்துக் கொண்டிருந்த போது தனது வீட்டின் மாடியிலிருந்து செல்போனில் ஆபாசமாக படம் எடுக்க முயற்சி செய்துள்ளார். இதுகுறித்து அந்த பெண் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தனசேகரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இலினாய்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி மற்றும் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் திருச்சிராப்பள்ளி இணைந்து கூட்டாண்மையை உருவாக்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த ஒத்துழைப்பு உலகளாவிய கல்வியில் ஒரு புதிய தரநிலையை அமைக்கிறது. மாணவர் பரிமாற்றம், கூட்டு ஆராய்ச்சி மற்றும் புதுமையான பொறியியல் சார்ந்த கூட்டு பட்டப்படிப்பு மற்றும் டேட்டா சயின்ஸ் மற்றும் ஏஐ ஆகியவற்றில் வாழ்நாள் முழுவதும் கற்பவர்களுக்கு தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வி ஆண்டில் நடைமுறைக்கு வருகிறது. இதனை அடுத்து இலினாய்ஸ் டெக்கில் பதிவு மேலாண்மை மற்றும் மாணவர் விவகாரங்களுக்கான துணைத் தலைவர் மல்லிக் சுந்தரம் இந்த கூட்டாண்மையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பேசிய என்ஐடி திருச்சியின் இயக்குனர் டாக்டர் ஜி அகிலா, இலினாய்ஸ் தொழில்நுட்பத்துடன் கைகோர்ப்பது எங்கள் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் புதிய எல்லைகளை திறப்பதாக கூறினார்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இன்றி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ஐந்தாயிரத்து எழுநூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் தங்கத்தின் விலை நாற்பத்து ஐந்தாயிரத்து எண்ணூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமுக்கு நாற்பது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஹமாஸ் அமைப்புடன் நான்கு நாட்கள் தற்காலிக போர் நிறுத்தம் செய்து கொள்ள இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
ஹமாஸ் மீதான போரை நான்கு நாட்களுக்கு நிறுத்துவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்துள்ளார். காசாவில் பிணை கைதிகளாக உள்ள ஐம்பது பெண்கள் குழந்தைகளை விடுவிப்பதற்காக நான்கு நாள் போர் நிறுத்தப்படுகிறது. நாற்பத்தி ஆறாவது நாளாக போர் நீடித்து வந்த நிலையில் நான்கு நாட்கள் போரை நிறுத்த இஸ்ரேல் மந்திரி சபை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதனால் ஹமாஸ் விரைவில் பிணைய கைதிகளை விடுவிக்கும் என எதிர்பார்க்கலாம். ஐம்பது பிணைய கைதிகள் விடுவிக்கப்படும் அதே வேளையில் இஸ்ரேல் சிறையிலிருந்து நூற்று ஐம்பது பாலஸ்தீனர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இஸ்ரேல் மந்திரி சபை நான்கு நாட்கள் போர் நிறுத்தம் செய்ய ஒப்புதல் வழங்கியுள்ளது. மேலும் ஒவ்வொரு பத்து பிணைய கைதிகளை விடுவிக்க கூடுதலாக ஒரு நாள் போர் நிறுத்தம் என்ற வகையில் போர் நிறுத்த நாட்களை அதிகரிக்கவும் ஒப்புதல் வழங்கியுள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். போதைப் பொருட்கள் எந்த வடிவில் வந்தாலும் அதை அடியோடு ஒழிக்க வேண்டும். போதைப் பொருட்கள் தடுப்பு தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை. கனமழை காரணமாக இன்று மற்றும் நாளை தமிழகத்திற்கு ஆரஞ்சு எச்சரிக்கை. பீகாரில் புதிய இடஒதுக்கீடு சட்டத்திற்கு ஆளுநர் ஒப்புதல். பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு. திமுக ஆட்சிக்கு வந்த பின் ஆயிரம் கோயில்களுக்கு மேல் குடமுழுக்கு நடத்தப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை மீது திட்டமிட்டு அவதூறு பரப்பப்படுவதாக அமைச்சர் சேகர் பாபு பேட்டி. உத்தரகாண்ட் சுரங்க விபத்து மீட்பு பணிகளில் முன்னேற்றம். சுரங்கத்தில் சிக்கியுள்ள தொழிலாளர்கள் இன்று மீட்கப்பட வாய்ப்பு உள்ளதாக அதிகாரிகள் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.